பரந்த இருண்ட அண்டவெளியில் ஒற்றை பிரகாசமான படிகத் துண்டு மிதக்கிறது. உள்ளிருந்து ஒளியுடன் துடிக்கிறது. சுற்றியுள்ள வாயுமேகங்களில் மெல்லிய பிரதிபலிப்புகளை வீசுகிறது. ஒளிரும் படிகத் துண்டு ஒரு பிரம்மாண்டமான, பளபளப்பான, கச்சிதமாக செதுக்கப்பட்ட கருங்கால நிற கையின் பெரிய பாலினமற்ற விரல்களுக்கு இடையில் மென்மையாக பிடிக்கப்பட்டிருப்பதைக் காணலாம். பிரம்மாண்டமான கருங்காலக் கை மெதுவாக, திட்டமிட்டு ஒளிரும் படிகத் துண்டை உயர்த்தி நோக்குகிறது. அதன் அசைவுகள் பழமையானவை மற்றும் நோக்கமானவை. கருங்காலக் கை ஒளிரும் படிகத் துண்டை துல்லியமாக சுழலும் நிழல் கோளத்தின் மையத்தில் மெதுவாக ஆனால் உறுதியாக அழுத்துகிறது. தூளுக்கு மத்தியில் மெருகூட்டப்பட்ட சாம்பல் கூழாங்கற்கள் மற்றும் ஒளிரும் பாசியாலான கிராவல் என்ற சிறிய அனிமேஷன் செய்யப்பட்ட உயிரினம் அழகாக மிதக்கிறது. துகள்கள் விரைவாக ஒன்றிணைந்து ஒரு மனிதனின் தனித்துவமான வடிவத்தை உருவாக்குகின்றன. தோல், முடி மற்றும் எளிய, பழமையான ஆடைகளை விரிவாக காட்டுகிறது. அற்புதமாக முளைத்த ஒரு பசுமையான புல்வெளியில் தனது முதல் அடியை தயக்கத்துடன் எடுத்து வைக்கிறான். தூய ஆர்வத்துடன் குனிந்து பனியால் நனைந்த ஒரு மெல்லிய பூவை மெதுவாக தொடுகிறான். அது ஒரு சிறிய ஒளிரும் பாசி போன்ற உறுப்பை மனிதனின் கையை நோக்கி நீட்டுகிறது, தொடர்பு தேடுகிறது. மனிதன் கீழே பார்க்கிறான். மனிதன் கிராவலின் சைகைக்கு பதிலளிக்க இருந்தபோது ஒரு பிரம்மாண்டமான அசுபமான நிழல் திடீரென்று அவர்கள் இருவர் மீதும் விழுகிறது.